Hi guys, welcome back to Vibe with Venkat. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒன் டே ட்ரிப்பா கோயம்புத்தூர்ல இருந்து எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு எல்லாத்துலயும் பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்த இந்த லொகேஷனுக்கு தாங்க. இந்த லொகேஷனோட பேரு பாத்தீங்கன்னா Kottupuzha Check Dam. இந்த லொகேஷன் நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து one sixty five or one seventy கிலோமீட்டர்ல கேரளால இருக்க நிலம்பூர் அப்படிங்கிற ஒரு ஏரியால தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோல இந்த லொகேஷனை பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸ் பார்த்துடலாம். ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போலாம். இந்த ட்ரிப்பை நாங்கள் காலையில் ஏழு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக அஞ்சு மணிக்கே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. நம்ம பசங்களை பற்றி தான் தெரியுமே, எல்லாம் அப்படி இப்படின்னு உருட்டி புரட்டி ஏழு மணி ஆக்கிட்டானுங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து இந்த கொட்டுப்புழா செக் டேம்க்கு ரீச் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து நாலரை மணி நேரம்குள்ள ஆயிருதுங்க. ஸோ நாங்கள் ஏழு மணிக்கு கிளம்பி எங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு இந்த லொக்கேஷனுக்கு ரீச் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி டுவெல் கிட்ட ஆயிருச்சு. போகிற வழி எல்லாமே சூப்பராக தாங்க இருந்துச்சு. கேரளாவோட அழகை பற்றி சொல்லவா வேணும், சுற்றியும் பச்சை பசேன்னு செம்ம சீனரி க்ரோட்டாக தான் இருந்துச்சு. நீங்கள் கூகுள் மேப்பில் கொட்டுப்புழா செக் டேம்னு போட்டீங்கனாலே உங்களுக்கு எக்ஸாக்ட் லொகேஷன் கிடைச்சிரும். ஸோ லொகேஷன் ரீச் ஆன உடனே உங்க கார் எல்லாம் இங்கேயே பார்க் பண்ணிருங்க. ஏன்னா கீழே ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நம்ம நடந்து போற மாதிரி இருக்கும். இந்த ரோடு கொஞ்சம் சின்னதா இருக்கும். ஸோ கார் உள்ள போகாது. பட் பைக்ல வந்திருந்தீங்கன்னா நீங்க டைரக்டா செக் டேம் இருக்க லொகேஷனுக்கே போய்க்கலாம். நாங்க எங்க காரை மேலேயே பார்க் பண்ணிட்டு ஜாலியா பேசிட்டு சிரிச்சுட்டு விளையாடிட்டு லொகேஷனுக்கு ரீச் ஆயிட்டோம். இதுதான் பாத்தீங்கன்னா லொகேஷனோட என்ட்ரன்ஸ். இங்கே நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிக்கலாம். இங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு ரூம் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க. பாய்ஸுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. பட் லேடிஸ் எல்லாம் வந்தாங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு இந்த வாய்க்கால் பக்கத்திலே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்க அப்படின்னா நம்ம செக் டேம்க்கு ரீச் ஆயாச்சு. இந்த கொட்டுப்புழா டேமை நாங்க சூஸ் பண்ணதுக்கு காரணமே இந்த வாய்க்கால் தாங்க. இந்த வாய்க்கால்ல குதிச்சோம் அப்படின்னா தண்ணி வர ஃபோர்ஸுக்கு நம்ம அப்படியே தள்ளிட்டு போகும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்க வந்தோம்னா செம்மையா என்ஜாய் பண்ணலாம். நாங்களும் இதை பார்த்த உடனே பயங்கர குஷியில உடனே உள்ள குதிச்சிட்டோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, நாங்க எதிர்பார்த்ததை விட பயங்கரமா என்ஜாய் பண்ணோம். நாலு மணி நேரம் டிராவல் பண்ணி வந்ததுக்கு பயங்கர ஒர்த்தான பிளேஸா தாங்க இருந்துச்சு. இங்க சரிக்கு விளையாடி முடிச்சுட்டு அப்படியே பின்னாடி வந்தோம் அப்படின்னா செக் டேமோட பேக் சைடு வந்துடலாம். இங்க நல்லா ஆழமாவும் நீச்சல் அடிச்சு விளையாடுறதுக்கு சூப்பராகவும் இருக்கும். ஆனா நீச்சல் தெரியாதவங்க தயவு செஞ்சு இந்த வாய்க்கால்ல மட்டும் குளிங்க. இந்த செக் டேம்க்கு பேக் சைட்ல வந்துடவே வந்துடாதீங்க. ஏன்னா தண்ணி பயங்கர ஃபோர்ஸா இருக்கும். நீங்க குதிச்சிங்க அப்படின்னாலே உங்களை அப்படியே இழுத்துட்டு போயிடும். தண்ணி ஃபோர்ஸ்ல இந்த இடத்துல சிக்கி மண்டையில அடிபட்டு ரெண்டு பேர் இறந்தும் போயிருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா பயங்கரமா என்ஜாய் பண்ணலாம். But at the same time உங்க சேஃப்டியும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. என்னடா ரொம்ப பயமுறுத்துறானே நினைக்காதீங்க. நாங்க குளிச்சிட்டு இருந்தப்பவே ஒருத்தனை அடிச்சுட்டு போயிருச்சு. ஏதோ கடவுள் புண்ணியத்துல பொழைச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்க செக் டேம்க்கு பின்னாடி போறதுக்கு முன்னாடி தண்ணியோட ஃபோர்ஸ் எப்படி இருக்கு, உங்களால ஹேண்டில் பண்ண முடியுமா எல்லாத்தையும் கன்சர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிக்க ஆரம்பிங்க. பட் இந்த வாய்க்கால்ல எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க, ஜாலியா குளிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸோடலாம் வந்தீங்கன்னா செம்மையா ஆட்டம் போடலாங்க. நாங்களே ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி இதுல சறுக்கி விளையாடி இருப்போம். அவ்வளோ சூப்பரா இருந்துச்சுங்க. ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் இந்த வீடியோவை நெக்ஸ்ட் ட்ரிப்புக்கு எங்க போலான்னு பிளேஸ் தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Until then, bye.